ஒரு வீடியோவை ஆவணப்படுத்துறோம்.
வணக்கங்க, நான் வந்து சிதம்பரத்துலேருந்து சுரேஷ்குமார், இயற்கை விவசாயி பேசுகிறேன். இப்போ சிதம்பரம் பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு சிவாயம் பகுதியில் ஒரு பச்சை பயிர் வயலில் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த சிதம்பரம் பகுதியில் வந்து உளுந்து பச்சை பயிறு இது ரெண்டுமே வந்து தை மாதம் அறுவடைக்கு முன்னாடி உளுந்து இது நெல்லினுடைய தொடர் பயிராக இங்கே வந்து பயிரிடுறது ஒரு மரபாக இங்கே வந்து காலகாலமாக இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சிதம்பரம் வந்து உளுந்துக்கு ஒரு பேர் போன ஊர். இது வந்து நம்ம காவிரி ஆறு கொள்ளிடத்தினுடைய வடக்கு கரை, அதனுடைய வடகரை சமவெளி, அதாவது கொள்ளிடம் வடிநில பரப்பில் தான் இந்த சிதம்பரம் நகரம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த சிதம்பரம் நகரத்தை சுற்றி ஒரு ரெண்டு மூணு தாலுக்காவில், அதாவது காட்டுமன்னார்குடி, புவனகிரி, திருமுட்டம், சிதம்பரம் தாலுக்கா, இந்த நாலு தாலுக்காவில் எப்பயுமே இங்கே வந்து உளுந்து நிறைய இங்கே பயிரிடுவாங்க. எப்பயுமே இந்த உளுந்து வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஃபேமஸான உளுந்து, ஒரு சிறப்பான உளுந்து, நல்லா ஒரு மாவு காணும் திறன்லாம் உண்டு இந்த உளுந்துக்கு. அதுமாதிரி பச்சை பயிரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பகுதியில் விளையிற அந்த நாட்டு பச்சை பயிறு, அந்த நாட்டு உளுந்து எல்லாமே ரொம்ப ஒரு சுவை மிகுந்ததாக, சன்னமாக இந்த இந்த கொள்ளிடத்தினுடைய வடகரை, அதாவது இது வந்து என்னென்னா ஒரு களிப்பும் வண்டலும் கலந்த மாதிரி ஒரு சமவெளி. இது கடற்கரையோரம் இருக்கிற ஒரு வண்டல் மண் சமவெளி, கொள்ளிடம் வடிநில பரப்பில் இந்த சிதம்பரம் இருக்குது. இதுக்கு வந்து பாசனம் வந்து நம்ம காவிரியினுடைய பாசனம் தான். காவிரி ஆறு வந்து நமக்கு வந்து கல்லணையிலேருந்து வந்து பிரிஞ்சு கொள்ளிடம் வழியாக அணைக்கரையை வந்து அடையுது. அணைக்கரையில் அணைக்கரைன்றது கீழணையில் லோயர் அணைக்கட்டை வந்து அடைஞ்ச அந்த காவிரி ஆறு நமக்கு வந்து வடவாறு மூலியமாக வந்து வீராண ஏரிக்கு ஒரு பகுதி போகுது. மீதி வடக்குராஜன் ஒரு வாய்க்கால் மூலியமாக வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஏக்கருக்கு வந்து பாசனம். அதேமாதிரி வீராண ஏரி மூலியமாக வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் வந்து பாசனம் கிடைக்குது. மேலும் பல வா பல வாய்க்கால்கள் மூலியமாக ஒரு ஒன்னே லட்சம் ஏக்கர் இங்கே வந்து ஒரு டெல்டாவாக இருக்குது இந்த கடலூர் மாவட்டத்தில். அந்த ஒன்னே லட்சம் ஏக்கரில் நமக்கு வந்து இந்த பகுதியில் இந்த நெல் அறுவடைக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய ஒரு ஒரு லட்சம் ஏக்கர் வரைக்கும் உளுந்து, பெருமளவில் உளுந்து பச்சை பயிறு பயிரிடுறது இங்கே வந்து ரொம்ப வழக்கம். இந்த சிதம்பரம் உளுந்தை வந்து ரொம்ப வந்து மக்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். இன்றைக்கி வந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்குமே போகுது, மேற்கு வங்காளத்துக்கு நிறைய இங்கேருந்து ஃபுல்லுமே அங்கேயே தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இந்த உளுந்து ஒரு பேர் போன உளுந்துங்க. இதுக்கு காரணம் இந்த இந்த மண் அமைவு, இந்த சூழல், அந்த இந்த இருப்பிடம், அதை பொறுத்து அந்த இந்த சுவை வந்து அமைஞ்சிருக்கு. இது அந்த கடற்கரையோரம் ஒரு வண்டல் மண் சமவெளி, களிப்பும் வண்டலும் கலந்த மாதிரி ஒரு மண் இது. நமக்கு வந்து அணைக்கரையிலேருந்து தான் இதுக்கு வந்து தண்ணி வருது. காவிரி தண்ணி வந்து நமக்கு வந்து பாயுது. நிறைய பாசன வாய்க்கால்கள் உண்டு. எல்லாமே வந்து போய் கடைசியாக வங்காள விரிகுடாவில் வந்து வடிகாலை கலக்கும். அதனுடைய பாசனத்தில் தான் இந்த உளுந்துலாம் வளருது. இந்த உளுந்து வந்து பொதுவாக வந்து பொங்கல் அப்போ, பொங்கல் கழிச்சு எப்பயுமே வந்து அறுவடை, நெல் அறுவடை நடக்கும். அந்த அறுவடைக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, அதாவது மாட்டுப்பொங்கல் அல்லது போகி அந்த மாதிரி சமயங்களில் இந்த உளுந்தை வந்து நமக்கு வந்து விதைப்பாங்க. வயலில் வந்து ஒரு சேறு பதமாக வச்சுருப்பாங்க, தண்ணி இல்லாமல். அந்த சேத்துல வந்து அந்த உளுந்தை வந்து விதை உளுந்தை மக்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து விவசாயிங்க வந்து விதைச்சிட்டு அதை வந்து முளை விட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து ஒரு ரெண்டு இலை அஞ்சு இலை வரும். அந்த மாதிரி இலை வந்ததுக்கப்புறம் இப்போ இன்னைக்கு வந்து அறுவடை இயந்திரம் இன்னைக்கு இயக்குறாங்க. முன்னாடி வந்து கையால் அறுத்து கையால் அடித்தாங்க. இப்போ எல்லாமே அறுவடை இயந்திரத்தை இறக்கி தான் இருக்கிறாங்க. அந்த அறுவடை இயந்திரம் வந்து ஒரு ஒன்று ரெண்டு செடி அடிபட்டாலும் ஒரு முக்கால் பங்கு செடி வந்து நமக்கு வந்து வயலில் வந்து இருந்துருது. அறுவடை பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வயலை காய விட்டு அந்த வைக்கோலை வந்து எடுத்துருவாங்க. வைக்கோலை எடுத்து ஒன்று வயல்லே முட்டு கட்டுவாங்க வழி இல்லாதவங்க. கொஞ்சம் வழி காஞ்ச கொஞ்சம் வயல் வந்து பதமாக காஞ்சி இருந்ததுன்னா டிராக்டர் மூலியமாக எடுத்து அப்புறப்படுத்தி கொண்டு வந்துருவாங்க. பெரும்பான்மையான வயல்களில் உள் வயல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துலயே வந்து ஒரு முட்டு முட்டா போர் மாதிரி வந்து போர் கட்டி அதை வச்சிருவாங்க. ஒரு மூணு மாதம் இந்த எண்பத்தஞ்சு நாள் இந்த இந்த உளுந்து பயிர் இந்த சீசன் இந்த இது இந்த பட்டம் முடிஞ்ச உடனே நமக்கு வந்து வருஷப்பருப்புக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்துருவாங்க. அந்த வருஷப்பருப்பு ஒட்டி அந்த வைக்கலை வந்து திரும்ப அப்புறம் வந்து பூமியும் காஞ்சிரும். அப்போ ஃபுல்லுமே இது வந்து பனியில் வளரக்கூடியது தான் இந்த உளுந்து பச்சை பயிர் எல்லாமே. இதுக்கு வந்து தண்ணியே வந்து கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து இது எல்லாமே வந்து அந்த பனி பனிக்காலம் நம்ம டிசம்பர் முடிஞ்ச உடனே பனி ஆரம்பிக்குது இல்லைங்க. கார்த்திகை படத்துலையும் சில பேர் பண்ணுறாங்க. மார்கழி பட்டம் இங்கே பொதுவாக இங்கே பண்ணுறது பழக்கம். அந்த பனியிலே தான் அந்த உளுந்து வந்து வளரும். அந்த உளுந்து பச்சை பயிர் எல்லாமே பனியிலே வளரக்கூடியது. பச்சை பயிருக்கு வந்து கொஞ்சம் பதம் வந்து கொஞ்சம் வந்து நல்லா காஞ்சிருந்தாலும் வந்து வளரக்கூடியது. தோல் மென்மையானது. உளுந்து வந்து கொஞ்சம் தோல் அதை விட கடினமானது. அதனால அது வந்து கொஞ்சம் சேறு பதத்தில் போடுவாங்க. அது இங்கே உள்ள விவசாயிகளுக்கு அந்த பதம் விவசாயிகள் எல்லாருக்குமே அந்த பதம்லாம் கரெக்டாக தெரியும். அது மாதிரி தான் போட்டு வளர்க்குறோம். இது வந்து எண்பது நாள் பயிர்ன்றதுனால இது வந்து பூமியிலேருந்து கொஞ்சம் அதிக சத்தை எடுத்துக்காம நமக்கு வந்து இங்கே இதுலேருந்து வெளியிலேருந்து அட்மாஸ்பியர்லேருந்து நிறையா வந்து காற்றுலேருந்து நிறைய கிரகிக்குது. சூரிய வெளிச்சம் இதுலேருந்து கிரகிக்கிறதுனால இதுக்கு வந்து இலைவழி தெளிப்பு வந்து நிறையா செய்கிறாங்க. இந்த உளுந்து பச்சை பயிர் செடிக்கு இலைவழி தெளிப்பு மூலியமா வந்து நிறைய இடுபொருள் கொடுத்தா செடி வந்து பெருசாக வருது, நல்லா நல்லா வளப்பமாக வளர்றது, நல்லா பூ பூக்கிறது, நல்லா காய் காய்க்கிறது, அந்த திறன்லாம் அதிகமாகும். அப்போ நமக்கு வயல் பாடு ஏறுறது ஒரு பக்கம், அது ஒரு பாதி வந்து நம்ம வயலில் வந்து இருக்கணும். ரெண்டாவது வந்து இது குறுகிய கால பயிர், எண்பது நாளுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த இலைவழி தெளிப்புன்றது ஒரு பிரதானமாக இதில் வந்து நமக்கு வந்து முக்கியமாக இதில் வந்து பாத்தியப்படுது. நம்ம இந்த உளுந்து பச்சை பயிரில் நம்ம பெரும்பான்மையான விவசாயிகள் வந்து இங்கே வந்து ரசாயன விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் மட்டும் நம்ம நம்ம குழுவில் இருக்காங்க. ஒரு நூற்றி இருபது விவசாயிகளுக்கு மேலே இருக்காங்க. ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலே இந்த உளுந்து பச்சை பயிரை வந்து இயற்கை முறையில் பயிரிட்டு இருக்காங்க. அந்த ரசாயன விவசாயிகள் வந்து இது வந்து இந்த இந்த உளுந்து பச்சை பயிர் வந்து வளர்றதுக்கு வள வளர்றதுக்கு ஒரு டிஏபி மாதிரி ஒன்று அடிப்பாங்க. அதாவது என்னென்னா ஒரு ரசாயனம் டிஏபி கரைசல் மாதிரி அடிக்கிறாங்க. அப்புறம் களைக்கொல்லி அடிக்கிறாங்க. களை வந்து அந்த களை செடி வந்து இந்த உளுந்தை வந்து மூடாமல் இருக்கிறதுக்காக களைக்கொல்லி அடிக்கிறாங்க. அப்புறம் வந்து மூணாவது வந்து நல்லா பூ பூக்கிறதுக்கு ஒரு ஒரு ரசாயனம் ஒன்று அடிக்கிறாங்க. அப்புறம் காய்ப்பு வந்து நல்லா இருக்கணும், காய்ப்பு காய் கொட்டாமல் இருக்கணும், திரட்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ரசாயனம். இது மாதிரி வந்து ஒரு குறுகிய கால பயிரான இந்த உளுந்து பச்சை பயிருக்கு ஒரு எண்பது நாளுக்குள்ளே தான் அந்த பயிர். அதுக்கு வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை ஏதோ ஒரு ரசாயனத்தை வந்து முதுகில் தூக்கிக்கிட்டு அதை காலையும் மாலையும் மாற்றி மாற்றி அதை வந்து நமக்கு அடிச்சுக்கிட்டு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ரசாயனத்தை அடித்து அடித்து இந்த பயிரை வந்து வளர்க்குறாங்க.
அப்படி அப்படி இது நம்ம வந்து சின்ன பிள்ளையில ஒரு முப்பது வருஷம் முன்னாடி முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடிலாம் ஒரு வயல்வெளியில பூந்தோம்னா அந்த உளுந்து காயை வந்து நம்ம பறிச்சு நம்ம அழகா சாப்பிடலாம். ஒரு நல்ல சுவையாகவும் இருக்கும், இயற்கையா இருந்தது நிறையா. இந்த இந்த அளவுக்கு ரசாயனங்கள் வந்து அன்னைக்கு வந்து அவ்வளோ பரவலை. இப்போ ரசாயன மருந்துகள் நிறைய அடிக்கிறதுனால அதுல வந்து அந்த ரசாயனங்களுடைய அந்த கழிவுகள்லாம் எல்லாமே அதுல வருது. நமக்கு வந்து அது சுவையே கசப்பு சுவையா இருக்கு. அப்ப அந்த ரெசிடியூஸ் வந்து நிறைய அதுல வந்து இருக்கு, நமக்கு கசக்குது. அதாவது என்னன்னா ஒரு அந்த ரசாயனங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து அளவும் டோசேஜும் யாரும் கட்டுப்படுத்துறதும் கிடையாது. மக்கள் வந்து அதிகமாக அடிக்குதுங்க. அந்த மாதிரி அடிக்கும்போது ஒரு குறுகிய கால பயிரில் அது வந்து சீக்கிரமா அதில் உரைச்சிருது. அது நம்ம ஒரு வயல்லே பறித்து சாப்பிடும்போது அந்த கசப்பு தன்மை தெரியுது, சுவையே இல்லை, ஒரு மண்ணு மாதிரி இருக்கும் அது. ஆனால் நம்ம வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ற அந்த வயல்ல போய் ஒரு உளுந்தையோ பச்சை பயிரையோ நீங்க பச்சையா இருக்கிறத பறிச்சு சாப்பிட்டா அதனோட சுவையே தனிதான். அப்ப என்னன்னா ஒரு குறுகிய கால பயிரில் இந்த அளவுக்கு ஒரு மீண்டும் மீண்டும் நம்ம வந்து பத்து நாளைக்கு ஒரு முறை ரசாயனங்களை தெளிப்பது தெளிப்பது மூலியமா இதுல வந்து நிறைய கழிவுகள் தங்கி நமக்கு நிறைய வந்து உடல் உபாதைகள் உண்டாகலாம், நிறைய பின்விளைவுகள் ஏற்படலாம். அப்ப இதுல இருந்து நம்ம வந்து இந்த மீட்கணும், நந்திலேருந்து மீட்கணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்றோம், இதை வந்து நம்ம வந்து ஒரு அமைப்பா மாத்திருக்கோம். இங்க இந்த சிதம்பரம் சுற்று வட்டார பகுதிகளில் இந்த நாலு தாலுக்கால உள்ள இயற்கை விவசாயிகளை ஒரு குழுவா இணைச்சு அவங்கள வந்து இது கடற்கரையோட வண்டல் மண் சமவெளி அப்படின்றதால இதை வந்து Chidambaram alluvial area agro products அப்படின்னு பேர் வச்சு கேப்ன்ற பேர்ல ஒரு கூட்டு நிறுவனமா அதை நடத்திட்டு இருக்கோம். எல்லாருடைய உளுந்து பச்சை பயிறு இது எல்லாத்தையும் இயற்கை முறையில பண்ணதை, ஏன்னா இயற்கை முறையில மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா பண்றாங்க. எங்களோட விவசாயிகள் அவங்க வந்து பஞ்சகவ்யம் அடிக்கிறாங்க, தேமோர் கரைசல் அடிக்கிறாங்க, அது மாதிரி வந்து மீனமிலம் பூச்சி விரட்டி அடிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி நாட்டு உளுந்து பண்றாங்க நிறைய பேர். ஒரு சிறப்பான ஒரு உளுந்து சிறப்பான பச்சை பயிரை பண்றாங்க. என்ன அந்த இயற்கையில கொஞ்சம் பண்ணும்போது கொஞ்சம் மெனக்கடல் அதிகமா இருக்கும், கொஞ்சம் விளைச்சல் வந்து கொஞ்சம் குறையும். அப்ப அதனால அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அது கொஞ்சம் அதிகமாகணும் விலை அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அவங்க களைக்கொல்லி அடிக்க மாட்டாங்க, மற்றபடி எதுவுமே செய்யாதனால அவங்க எல்லாமே பர பராமரிச்சு எடுக்கணும். மற்றபடி இது வந்து ஒரு ரசாயனத்துல விளையிறது வந்து ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா இருக்குன்னா இது ஒரு நூறுரூவா அந்த அந்த மாதிரி ரேஞ்சு தான் அவங்க கேட்பாங்க. ஒரு இருபது ரூபா வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் விளைச்சல் குறையுது, கம்மியான நபர்களாக செய்கிறாங்க. இது வந்து ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன், அதிக அளவில் இது வந்து ப்ரொடக்ஷன் ஆகும்போது இதுவும் வந்து இந்த ரசாயனத்தில் விளையிறதோட விலை வந்து குறையும் பிற்காலத்தில். நம்ம நம்ம வந்து அதை நோக்கி நவுத்திக்கிட்டு தான் நம்ம போகணும். இப்போ இப்போதைக்கு என்னன்னா இந்த ஒரு நஞ்சிலேருந்து இதை மீட் மீட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இதில் வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமா அஞ்சாறு வருஷமா சில பேர் பண்றாங்க. நிறைய பேர் இயற்கை விவசாயம் பண்றாங்க. ஏன்னா இப்போ அவங்க இயற்கை விவசாயியா இல்லையான்றது நமக்கு நல்லா தெரியும். நம்ம ஏன்னா அவங்க கூடயே பழகிட்டு இருக்கோம், நம்ம குழு வச்சிருக்கோம். இயற்கை விவசாயத்துல பண்ண பொருட்களை நம்மளால வந்து அதை ஒருங்கிணைச்சு அதை பாதுகாக்கணும். முதல்ல பாதுகாத்து தான் நம்ம வந்து தொடர்ந்து வச்சிருந்து வருஷம் ஃபுல்லாக கொடுக்கும்போது தான் நமக்கான ஒரு சந்தை வந்து உருவாகுது. ஏன்னா நம்ம வந்து இயற்கை விவசாயத்துல இருக்கவங்களுக்கு வந்து அந்த விளைபொருளுக்கு தகுந்த விலையும் ஒரு அங்கீகாரமும் உடனே வந்து பணமும் மதிப்பும் கையில கிடைச்சாதான் அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை வந்து சமூகத்துல வந்து கிடைக்கும். சமூகத்துல குடும்பத்திலையும் சரிங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பணம்ன்றது அதுல வந்து சரியா பொருளாதாரம் வந்து சரியா கிடைக்கலன்னா அவங்களுக்கு அதுல வந்து ஈடுபாடு வந்து தானா வந்து குறைய ஆரம்பிக்குது. சமூகத்துல வந்து அது வந்து அதனுடைய தேவை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப இயற்கை விவசாயிகளுக்கு வந்து அவங்க பண்ண அந்த விளைபொருட்களுக்கு ஒரு உடனடி நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு வந்து அந்த செலவு பண்ணுது. ஏன்னா கடன் வாங்கி தான் நிறைய பேர் செலவு பண்றாங்க. விவசாயிகளோட நிலைமை வந்து அப்படிதான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு செலவாகுது.
செலவுக்கும் வரவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. விவசாயம் பொதுவாக எல்லா விவசாயிகளுமே அப்படிதான் இன்னைக்கு இருக்காங்க நாட்டில். சும்மா ஒரு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட்லேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட்குள்ளே தான் அவங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து வானம் போயிடுச்சுது, ஏதாவது வறட்சி வந்தது, இந்த பஞ்சபூதங்களுக்கு மத்தியில் இருக்காங்க. இந்த சூழல் வந்து நிறைய வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இதாக சூழல் வந்து ஏதும் அமையலைன்னா அதுலேயும் மாட்டிக்கிட்டு இழக்க வேண்டிய சூழல் தான் இருக்காங்க. அதனால வந்து அவங்க வந்து எப்பயுமே ஒரு இந்த இந்த இயற்கை கூட போராடிக்கிட்டு இதில் தான் பண்ணுறாங்க. அந்த இடுபொருளில் தான் வித்தியாசம். ரசாயன விவசாயிகளுக்கும் இந்த இயற்கை வழி விவசாயிகளுக்கும் அந்த இடுபொருள் வித்தியாசம் இருக்கு. அதை சிறப்பாக தான் செய்கிறாங்க. நம்ம இயற்கை விவசாயிகளை வந்து ஒரு சிறப்பான முறையில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அவங்களுடைய அந்த உளுந்து மற்றும் பச்சை பயிறு இதை வந்து நம்ம வந்து அவங்கள வந்து சுத்தம் பண்ணுங்க, நல்லா நல்லா சளிங்க, அதில் குப்பை இருக்கக்கூடாது, மண் இருக்கக்கூடாது, நம்ம அப்போ தான் வந்து நீண்ட காலம் சேமித்து வைக்கலாம் அப்படின்ற அந்த அறிவுறுத்தல்லாம் ஒரு மூணு ஆண்டுகளாக அவங்களுக்கு வந்து கொடுத்து நம்ம இந்த CAAAP நிறுவனம் மூலியமா இப்போ வந்து நம்ம இதை வெளியிலலாம் எல்லாருக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து ஓரளவு நல்ல முறையில் எல்லாமே வந்து களிமண் கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு சுத்தம் பண்ணி தூசு இல்லாமல் கொண்டாந்து தராங்க. அதை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சிருந்து பாதுகாத்து இதை வருஷம் வருஷம் முழுசாக இதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாரி நம்ம வந்து இதை வந்து அதேமாதிரி தோல் நீக்கியும் தரோம். உளுந்தை வந்து வெள்ளை உளுந்தா தோல் நீக்கி தரோம். அதேமாதிரி பாசிப்பருப்பை வந்து தோல் நீக்கி தரோம். அந்த வெள்ளை உளுந்து தோல் நீக்கும் போது நமக்கு வந்து என்னென்னா ஒரு அதிக அளவில் தோல் நீக்கும் போது தான் தோல் நீக்கிறாங்க. ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை, அதாவது ஒரு மூவாயிரத்தி இரநூறு கிலோ அந்த மாதிரி நமக்கு இருந்தால் தான் அவங்க வந்து தோல் நீக்கிறதுக்கு வந்து அனுமதிக்கிறாங்க. அது அந்த மாதிரி செட்டப் தான் நம்ம இயந்திரங்கள் வந்து நம்ம மார்க்கெட்டிங் கமிட்டியில் இங்கே இருக்குது சிதம்பரத்தில். அது ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை போல் ஒரு பெரு விவசாயி இருக்காங்க. அவங்க வந்து நமக்கு பண்ணி தராங்க. அவங்க நாற்பது ஏக்கர் வச்சிருக்காங்க. அதில் வந்து நமக்கு வந்து அதிகமாக விளையிறதுனால அவங்க மொத்தமாக பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட உளுந்து குறைஞ்சதுன்னா நம்ம மற்ற இயற்கை விவசாயிகள் வந்து அவங்களுக்கு கொடுத்து ஒரு இயற்கை முறையில் வந்து எண்ணெயை வந்து அதில் கடந்து தோல் நீக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த தோலை நீக்கிறோம். தோலை நீக்கி நம்ம வந்து வருடம் முழுவதும் வெள்ளை உளுந்தாக கொடுக்குறோம். அதேமாரி வந்து பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு வந்து நம்ம வந்து தோல் நீக்கிறோம். தோல் நீக்க போகும்போது வந்து நான் பல முயற்சிகள் பண்ணிருக்கோம். நிறுவனங்களில் வந்து அஞ்சு மூட்டை பத்து மூட்டைலாம் நாங்கள் வந்து பண்ண மாட்டோம், மொத்தமாக தான் பண்ணுவோம்னு பல முறை தவிர்த்திருக்காங்க. அப்புறம் திரும்ப நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து தெரிஞ்ச நண்பர்களை வச்சு, அதுவும் வந்து என்னன்னா நம்ம இதில் வந்து ரசாயன ரசாயன நெல் அந்த நெல் வியாபாரத்தில் இருக்கிறவங்க இந்த பகுதியில் இருக்கிறவங்க நமக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு போன ஆண்டு வந்து ஒரு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு வந்து நம்மளுடைய இந்த பச்சை பயிரை வந்து வாங்கி வச்சுக்கிட்டு வருடம் முழுவதும் நமக்கு வந்து சிறுக சிறுக நம்ம பணத்தை கொடுத்து அவங்கள்ட்ட எடுத்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அவங்களோட உதவியால தான் நமக்கு வந்து அந்த தோல் நீக்கின பாசி பருப்புலாம் நமக்கு வந்து தொடர்ந்து கிடைச்சிது. ஏன்னா நம்ம டைரெக்டாக போனால் அந்த தோல் நீக்கிற இடத்துல நமக்கு தோல் நீக்க மாட்டாங்க. அவங்க சொல்லி அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணாதான் அந்த கதவுகள் வந்து திறக்குது. அப்போ என்னன்னா நம்ம வந்து ரொம்ப திறமையாக விவசாயம் பண்ணி அந்த பொருளை பாதுகாத்தாலும் மக்களுடைய மனசுல நம்ம நிறைய வேலை செய்ய வேண்டியதாக இருக்கு. உழவர்கள் மற்றும் நம்மளை சுற்றி உள்ள எல்லார் மனசுலையும் நம்ம நமக்கான ஒரு அக்கௌண்ட்டை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். நமக்கான ஒரு கணக்கை அங்கே துவங்கியிருக்கணும். நம்ம யாருன்றதை நம்ம வந்து அடையாளப்படுத்திருக்கணும். நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய அடையாளம் என்ன, நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பதிவு பண்ணணும். ஒரு பத்தாண்டுகள் போல நம்ம இது பதிவு பண்ணி நம்ம இந்த பகுதியில் நிறைய சுத்தினால ஓரளவு இதெல்லாம் வந்து ஓரளவு கொஞ்சம் எளிமையாக இப்போ சாத்தியப்படுத்த முடியுது. இதுவும் ரொம்ப சிரமத்துக்கு இடையில தான் பண்ணிருக்கோம். ரெண்டு ஆண்டுகள் முன்னாடிலாம் வந்து ஒரு ஆசிரியர் வீட்டில் வச்சிருந்தோம். அவங்க வீட்டு மாடியிலேயே வந்து காய வச்சுக்கிட்டோம், எல்லாம் பண்ணோம். போன ஆண்டு வந்து கொஞ்சம் அதிக அளவில் சேமித்தோம், வருடம் முழுவதும் கொடுத்தோம்.
பூச்சி வருதுதான். இப்போ இயற்கையில வந்து ஒரு பொருளை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப சிரமத்துக்குரிய விஷயம். நிறைய நம்ம கத்துக்கிறோம். அதுல வந்து வசம்பு போடுறது, மிளகாய் போடுறது, மிளகு போட்டு வைக்கிறது, சுத்தம் பண்ணி வைக்கிறது, ஒரு சுத்தமான கெட்டியான சலன் சாக்கில் ஒரு காத்தோட்டமான வெளிச்சமான இடத்துல கண் பார்வையில் நம்ம அடுக்கணும். மரப்பலகையில, பெஞ்சில் அந்த மாதிரி நம்ம அடுக்கணும். அந்த மாதிரி இந்த பொருளை பாதுகாக்கிறது, ஒருங்கிணைக்கிறது, அதை மதிப்பு கூட்டுறது, அந்த தரத்தை அதிகமாக்குறது, நம்ம என்ன செய்யறோன்றதை அனைவருக்கும் நம்ம புரிய வைக்கிறது, நம்மளை சுற்றி உள்ள எல்லாருக்கும், பக்கத்து வயல்காரங்க, பக்கத்து எல்லாம் எல்லாருக்குமே நமக்கு வந்து நம்ம நம்மளுக்கு வந்து எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல நம்மளை வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு கேலியாகவும் கிண்டலாகவும் பார்த்தாலும் போக போக இவங்க ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் எல்லாம் பண்றாங்க, நம்ம இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துக்கு அவங்க வந்து வந்துடுறாங்க. ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து அவங்க வந்து உதவி பண்றாங்க. இயற்கை விவசாயம்னு ஆரம்பத்துல வந்து பார்த்தா ஒரு ஏளனமாகவும் பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, இவர் செய்யறது சரிதான் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் கிண்டல் பண்ணவங்களாம் வந்து பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வாங்கிக்கிட்டு திரும்ப நம்ம கூட வந்து இணைஞ்சிக்கிட்டு இயற்கை விவசாயியா மாதிரி நம்மளோட வீரியமா வந்து செஞ்சுட்டு இருக்கவங்களையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால மனிதர்கள் வந்து இன்னைக்கு வந்து இதை விமர்சிக்கிறாங்க, எதிர்த்து பேசுறாங்க, கிண்டல் பண்றாங்க அப்படின்றக்காக நம்ம வந்து தொய்வடைஞ்சு ஒரு விஷயத்தை நம்ம வந்து விட்டுற முடியாது. நம்ம செய்யற செயலை நம்ம மனசாட்சிக்கு உண்மையா நம்ம வந்து வெளிப்படையா தொடர்ந்து நேர்மையான முறையில நம்ம எல்லார்ட்டையும் அன்பா நம்ம வந்து சொல்லிக்கிட்டு பழகிக்கிட்டு இதை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா நமக்கான களங்கள் கதவுகள் திறந்துகிட்டே தான் இருக்கும். தானா இதெல்லாம் வந்து ஒருங்கிணையும் நமக்கு நடக்கும். இப்போ இது இது மூலியமா நம்ம வந்து ஒரு நாங்கள் வந்து பத்தாண்டுகள் இயற்கை விவசாயம் பண்ணதில் இப்போ ஒரு ரெண்டரை ஆண்டுகளா இந்த நிறுவனம் நடத்தி தொடர்ந்து நம்ம வருடம் முழுவதும் ஒரு ரசாயனம் இல்லாத ஒரு உளுந்து பச்சை பயிறு, தமிழனுடைய உணவுல அரிசிக்கு அப்புறம் ஒரு பிரதான இடத்தை பிடிக்கக்கூடிய இந்த உளுந்து பச்சை பயிரை நம்மளால ஒரு தரமா இயற்கை முறையில கொடுக்க முடியுன்ற அந்த வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். அதுக்கு வந்து இந்த நிறுவனம் வந்து நம்ம வந்து CAAAP வந்து நமக்கு வந்து உதவி இருக்கு. நம்மளுடைய இந்த சுத்தி உள்ள பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய செயல்பாடுகள் இதுவும் பெருமளவில் உதவுது. உழவர்களும் வந்து மிகுந்த சிரமப்படுறாங்க. நிறைய விதத்துல வந்து ஒரு பொருளை மதிப்பு கூட்டும் போதும் சரி, பாதுகாக்கும் போதும் எல்லாத்துக்குமே வந்து சிரமப்படுறாங்க. ஏன்னா இப்போ வந்து இயல்பா வந்து ஒரு விஷயத்த பண்ணி மண்டியில தூக்கி போட்டா அல்லது வந்து ஒரு கவர்மெண்ட் இதுல வந்து டிபிசிலேயே அதுலேயே போடும்போது அவங்களை வந்து அதிக சிரமம் இல்லாம ஒரு களைக்கொல்லி அடிச்சு ரசாயனம் பண்ணி எளிமையா போட்டுட்டு காசு வந்து உடனே வந்து பணம் வந்து உடனே வந்துடுது. இயற்கையில பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நிறைய ஆள் தயவு தேவைப்படும். அதே மாதிரி வந்து இதுக்கு நிறைய ஐடியாஸ் நம்ம வந்து சொல்லணும். அவங்க ஏன்னா தனியா இருக்கும்போது சில வந்து சில சில தவறுகள் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து சில தவறுகள் பண்ணி இழப்பு அதிகமானுச்சுன்னா அவங்கள குடும்பம் வந்து விமர்சிக்கும், நீங்க இயற்கை பண்ண வேணான்ட்டு. அப்போ நம்ம தொடர்ந்து அவங்கள போய் நம்ம வந்து தொடர்பு கொண்டு நம்ம கூட ஏதோ ஏதோ ஒரு விதத்துல அவங்கள வந்து நம்ம தொடர்புல வச்சுக்கிறோம், ஒரு வாட்ஸ்அப் குழுல இணைச்சிக்கிறோம், தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க வயலை போய் அடிக்கடி கண்காணிக்கிறது, அவங்க கூட பழகிறது, அவங்க அவங்க குடும்பத்தா குடும்பமா அவங்க கூட நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டோம் பழகிக்கிட்டோம் தொடர்ந்து இருக்கும்போது தான் நமக்கு ஒரு சின்ன சின்ன சிக்கல் வந்தாலும் நம்ம கூப்பிட்டா இந்த குழுவிலேருந்து வருவாங்க, நம்ம கூப்பிட்டா இவங்க வருவாங்க, ஒரு உதவி செய்வாங்க, நமக்கு வயலில் வந்து நிற்பாங்க, ஏதோ ஒரு ஹெல்ப்புக்கு வருவாங்க, நமக்கு வந்து ஒரு ஐடியா கொடுப்பாங்க, எல்லா வகையிலும் இவங்க வந்து வருவாங்கன்ற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அவங்க கூட நம்ம இருக்கணுன்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கும்போது தான் நம்ம அந்த குழுன்றது ஒரு வலுவடையுது. தானா வந்து அவங்க வந்து நம்மளை வந்து அப்புறம் அடுத்த அடுத்த தளத்துக்கு அவங்க வந்து நம்மளை இழுத்துட்டு போறாங்க. இதுல வந்து சிறு விவசாயிகள் வந்து ரொம்ப ஆர்வமா ரொம்ப செய்யறாங்க. அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் வச்சிருக்கவங்க தான் ரொம்ப ஈடுபாட்டோடவும் அவங்க வந்து உடல் ரீதியாகவும் ரொம்ப உழைப்பாங்க, ரொம்ப உதவியாகவும் அடுத்தவங்களுக்கு இருப்பாங்க. பெரு விவசாயிகள் வந்து பொருளாதார பலம் இருக்கிறனால பொருளை இருப்பு வச்சுக்கிட்டு வருடம் முழுவதும் கொடுக்கறது, அந்த மாதிரி பலனும் அவங்களால செய்ய முடியுது. நம்ம எல்லாரையும் இணைச்சிக்கிறது தான். நம்ம வந்து தொடர்ந்து வந்து திறந்த மனதோட அனைவரையும் நம்ம வந்து இணைத்துக் கொள்வதன் மூலமா மூலியமா தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டான ஒரு குழு முயற்சியை நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா தனிநபராக செய்யும்போது நம்மளுடைய நம்மளுடைய அனுபவம் இதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து பகிர முடியணும். ரெண்டாவது வந்து ஒரு வருஷம் நம்மளால திறமையா செய்ய முடியும், ஒரு வருஷம் உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், ஏதோ சூழல் சரியில்லாமல் போவோம், ஒரு பகுதியில் மழை இல்லாமல் இருக்கும், தண்ணி இல்லாமல் இருக்கும். நமக்கு எல்லாருக்கும் எல்லாரையும் இணைச்சி எல்லாருக்கும் இந்த தொழில்நுட்பத்தை பரப்பி அவங்களுக்கும் உதவி பண்ணி நம்ம இதை பண்ணும்போது தொய்வு இல்லாமல் ஒருத்தவங்க ஒரு வருஷம் கோட்டை விட்டாலும் இன்னொருத்தவங்க இது பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் நமக்கு தொடர்ந்து இது வந்து கிடைக்குது. அதை வந்து பரவலாக்கம் பண்ணிடுறோம். அவங்களுக்கும் அந்த அந்த பொருளாதாரன்றது மெயின், அதையும் நம்ம வந்து ஓரளவு சாதிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து எல்லா வகையிலையும் இந்த பொருள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த உளுந்து பச்சை பயிறு இதில் வந்து மெயினானது. அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வுக்காகவும் இது வந்து எவ்வளோ இந்த ரசாயனங்கள் அடிக்கிறாங்க அது இல்லாமல் நம்ம பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம், நம்ம இயற்கை விவசாயி அங்கே பண்ணுறாங்க இங்கே பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அது ஆர்கானிக்கா, அது இயற்கையா, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அதுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம நம்மளை பொறுத்தவரை என்னன்னா நம்ம வந்து பத்தாண்டுகளுக்கு மேலே இதுலேயே பயணிச்சுட்டு இருக்கோம். யார் எத்தனை வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, அவங்க வயல் எங்கே இருக்குது, எல்லாமே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஏழு ஆண்டு பத்தாண்டு இயற்கை விவசாயம் பண்ண முறை பொருளையே நம்மளால மொத்தமாக வந்து ஹோல்டு பண்ண முடியல, மொத்தமாக அதை வாங்கி வைக்க முடியல, அவங்கள பாதுகாக்க முடியல. கரும்பு இயற்கையில் வந்து ஆறு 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 ஏக்கர் போல பண்ணாங்க, மொத்த மொத்தத்தில் நம்மளால பண்ண முடியல. ஆலைக்கு போச்சு, பாதியோ கால்வாசி தான் நம்மளால நாட்டு சர்க்கரை உருண்டை வெல்லம் ஆடு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஆள் பலம், பொருள் பொருளாதார பலம், இடம் எல்லாமே தேவைப்படுது. ஏன்னா இப்போ இயற்கையில வந்து பத்தாண்டா பண்ணிட்டு இருக்காங்க, அஞ்சாண்டா பண்ணிட்டு இருக்காங்க, கூட இருக்கிறவங்களையும் நம்மளால வந்து காப்பாற்ற முடியல. இதுல வந்து நம்ம வந்து என்னன்னா அது இயற்கையா இயற்கையான கேள்வி கேட்கறதே அது வந்து ஒரு அர்த்தமற்றது. ஏன்னா இயற்கையில வந்து தொடர்ந்து இருக்கிறவங்க பொருளையே இங்க வந்து பாதுகாக்கணும். முதல்ல அந்த பொருளை ஒருங்கிணைச்சு அதை பாதுகாத்து நம்ம தொடர்ந்து மதிப்பு கூட்டி ஒரு பொதுவான ஒரு பேர்ல அந்தந்த இடத்துல ஒரு குழுவா, ஒரு தாலுகா லெவல்லையோ ஒரு பத்து கிலோமீட்டர் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு குழுவா மாறி இதை நம்ம வந்து தொடர்ந்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதை மாதிரி ஒரு ஒரு சீரிய முயற்சி தான் நாங்கள் செஞ்சோம். இந்த நாலு தாலுகாவை இணைச்சு இதை வந்து அந்த கேப்ன்ற பேர்ல ஒரு பொதுவான அடையாளமா இதை நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மூலியமா வந்து எங்களால் வந்து ஓரளவு வந்து ஒரு ஒரு முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் பொருள், ஏன்னா சில பேர் வந்து இந்த பண்ணி டைரெக்டாக அவங்களே விற்றுப்பாங்க, மீதி உள்ளது மொத்தமாக நம்மள்ட்ட வந்துடுது. அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து தொடர்ந்து வருடம் முழுவதும் நம்மளால வந்து இந்த இயற்கையான உளுந்து மற்றும் பச்சை பயிரை நம்ம மக்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் வந்து இதை வாங்கி பயன்பெறணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா யார் இயற்கை விவசாயம் பண்ணாலும் அவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆதரவு கொடுங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தாதான் அவங்க இயற்கை விவசாயத்தில் தொடர்ந்து இருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்கள போய் கண்காணிங்க, அவங்க வயலுக்கு போங்க, அவங்கள்ட்ட பேசுங்க, பழகுங்க, என்ன பண்ணுறாங்கன்னு கேளுங்க, அவங்க என்ன ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்களா, வாட்ஸ்அப்பில் என்ன போட்டிருக்காங்க, அவங்க என்ன செஞ்சு ஆவணப்படுத்திருக்காங்க, என்னென்ன இடுபொருள் போடுறாங்க, எல்லாத்தையுமே கவனிங்க. கவனிச்சுட்டு அது மாதிரி சுற்றி உள்ளவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு அதை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வந்து முதல்ல வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம இதுக்கான ஒரு நெட்வொர்க்கு ஒரு லாபி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம இதுக்கான இதை தொடர்ந்து போகும்போது தான் அரசும் இன்னைக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. அரசும் இதுக்கான ஒரு துறையை உண்டாக்கியிருக்கு. இதை சிறிய அளவில் சின்ன சின்ன முயற்சிகள் எடுக்கிறாங்க.
இதை நோக்கி பெரிய திட்டங்களும் போடுவாங்க. இருந்தாலும் நம்ம இதை விட்டுறக்கூடாது. நம்ம வந்து ஒரு மோர் உர ஊத்துற மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் இன்னைக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஆள் ஒரு ஏதோ தன்னுடைய பொருளாதாரம் நிறைய இழந்துட்டு நேரத்தையும் இழந்துட்டு தான் நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு நம்மளுடைய அந்த குரலை வந்து தன்னோட மனசுல வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இதை வந்து தொடர்ந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு மோர் உர ஊத்துற மாதிரி அவங்க உர ஊத்திட்டு இருக்காங்க. இந்த சமூகத்துக்காக ஒரு பாலை வந்து த தயிரா மாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அவங்க நம்ம வாழ்ற மண் இது, நம்ம இதை வந்து எப்படியாவது சுத்தப்படுத்தணும், இதை நஞ்சிலேருந்து மீட்கணும் அப்படின்ற ஒரு ஒரு தெளிவான ஒரு வைராக்கியம் அவங்களுக்கு இருக்கு. அந்த வைராக்கியத்தின் மூலியமா இப்போ அந்த மாதிரி ஒரு வைராக்கியத்தில் தான் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஒரு ஐநூறு ஏக்கர் வந்து நம்மளால வந்து ஒரு இறுக்கமா பிடிச்சிருக்க முடியுது. நம்மளால ஒரு நூத்தி இருபது விவசாயி நம்ம கூட இருக்காங்க. ஒரு ஐநூறு ஏக்கர் நம்ம வந்து இது இயற்கையில இருக்கு, அவங்கள தொடர்ந்து தக்க வச்சிருக்கோம், வருடம் முழுவதும் கொடுக்க முடியுதுன்ற அந்த நம்பிக்கை வந்து நமக்கு வந்து இருக்கு. அதுக்கு நிறைய தியாகம் பண்ணிருக்கோம். நிறைய பொருளாதார ரீதியான தியாகம், நிறைய உழைப்பு, நிறைய அடுத்தவங்களுக்காக பயணிக்கிறது, அடுத்தவங்களை சுமையை ஏத்துக்கிறது, தொடர்ந்து இதை மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது தான் வந்து ஒரு கூட்டு ஒரு கூட்டுறவுன்றதும் ஒரு கூட்டு முயற்சின்றதும் வெற்றி பெறும். அதனால வந்து நம்ம மனிதர்களுடைய மனசுல வந்து முதல்ல வந்து அந்த ஒரு குழு மனப்பான்மை, ஒரு கூட்டுறவுன்றதை நம்ம முதல்ல வினைக்கு விதைக்கணும். மனசுல தான் முதல்ல அவங்களுக்கு வேலை செய்யணும். மனிதர்களுடைய மனங்களை முதல்ல இணைச்சாலே நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைச்சிடும். ஏன்னா எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து ஓரளவு பொருளாதார பலம் இருக்கு, நிறைய வசதிகள் இருக்கு, நிறைய கட்டமைப்புகள் இருக்கு. எல்லாத்தையும் ஒரு ஒரு ஒருங்கிணைச்சு பொறுப்பெடுத்துக்கணும். பொறுப்பெடுத்துக்கிட்டு அதை ஒரு பொதுத்தன்மையோட பொது நோக்கத்தோட தொடர்ந்து இதை வெளிப்படையா நேர்மையா ஒரு தியாக மனப்பான்மையோட இதை செய்யும் போது இது மேலும் வெற்றி பெறும். இந்த இந்த மாதிரி இயற்கை சார்ந்த முயற்சிகள் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். மேலும் எங்களுடைய இதை வந்து எங்களுடைய இந்த CAAAP நிறுவனத்துல இந்த உளுந்து, பச்சை பயறு இது மட்டும் இல்லாமல் அரிசி எல்லாமே நாங்கள் பண்றோம். அது எல்லாமே இந்த இந்த விலைப்பட்டியெல்லாம் இருக்கு. இதை வந்து நம்ம மக்கள் வந்து எல்லாரும் வாங்கி தொடர்ந்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.